Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரிவிக்கலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, இன்னைக்கு உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது இல்வாழ்க்கை திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக வாழ்க்கை, பிசினஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். மறக்காம இந்த சேனலை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்க ராசி வேற ராசியாக இருந்தால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் அனைத்து ராசிகளுக்கும் பன்னெண்டு ராசிகளுக்கும் நான் லிங்கை வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி உங்களது வேற ராசியாக இருந்தால் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்கள் ராசி நீங்க பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்க டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கிற அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினங்க. முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினமும் கூட. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் சிறப்பான நிலையில் ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறாருங்க. இன்றைய தினம் மேலும் அவர் ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை பார்த்து கொண்டுள்ளார். குரு பகவான் இந்த இடங்களை பார்ப்பது மிக மிக நல்ல பலன்களை கண்டிப்பாக நமக்கு தருங்க. நமது மீனராசி அன்பர்களின் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு பகவானும் மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் இருக்கிறார்கள். பதினோராம் இடத்தில் சனி பகவானும் பத்தாம் இடத்தில் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வகையில் உங்களது எண்ணங்கள் எல்லாமே இன்னைக்கு ஈடேறுங்க. நீங்க என்ன காரியம் செய்யணும்னு நினைச்சீங்கனாலும் சரி, அதை செய்யக்கூடிய ஆற்றல் உதவிகள் இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். புத்திசாலித்தனம் இருக்கும். எனவே உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக ஒரு பிளான் பண்ணிக்க வேண்டியது அவசியம். ஒரு லிஸ்ட்டை போடுங்க. ஏற்கனவே தோல்வி அடைந்த காரியங்களையும் அந்த லிஸ்ட்ல சேர்த்துக்கங்க. என்னென்ன காரியங்கள் நீங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப நாளா பெண்டிங்ல இருக்கு, எதை எதை முடிக்கணும்னு உங்களுக்கு விருப்பம் இருக்கோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு விஷயமா இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே இன்னைக்கு ஈடேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இந்த சிறப்பான சூழ்நிலையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக விரிவடையும். அதன் மூலமாக புதிய புதிய நண்பர்கள் உங்க சர்க்கிள்ல உங்க கான்டாக்ட்ல வந்து ஆட் ஆகக்கூடிய நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் அனைத்து விதமான காரியங்களும் தயங்காமல் நீங்க செய்யறதுக்கு உகந்த நாள். மேலும் இன்றைய தினம் நாள் முழுவதும் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு காரிய வெற்றிகள் உதவும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. குறிப்பா வீடு கட்டக்கூடிய யோகம், வீடு வாங்கி குடியேறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு அமையும். நீங்க தொட்டது துலங்கும், தொட்டது பொன்னாகும் ஒரு அற்புதமான நாள். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் பொலிட்டீஷியன்ஸ் மூலமாக கூட உங்களுக்கு நல்ல ஆதாயமான சூழ்நிலைகள் இருக்குங்க. அரசியல்வாதிகளின் ஆதரவு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. அதை இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு சூப்பரான ஒரு நாள் அன்னைக்கு அமையுங்க. மேலும் காலை நேரத்திலேயே உங்களுக்கு கலகலப்பாக இன்றைய தினம் நாள் தொடங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களது ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய குழந்தை போன்ற இயல்பு காரணமாக நீங்கள் விளையாட்டுத்தனமான மனநிலையில இன்னைக்கு இருப்பீங்க. இன்னைக்கு தேவையற்ற செலவுகள் நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதை தவிர்த்து விடுவது இன்னைக்கு நல்லது. இன்றைய தினம் உங்களது பணத்தை நீங்க சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை துணை மற்றும் உங்களது பெற்றோர் ஆகியோருடன் நீங்கள் கலந்துரையாடி சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனைகளை பெற்றுத்தரும் நண்பர்களே. அதை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் நீங்கள் உங்களது தேவைகளுக்கு நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக உங்களது சகோதரர்கள் ஆதரவாக இருப்பாங்க. எனவே நீங்கள் அதன் மூலமாக ஆச்சரியப்படக்கூடிய யோகம் இருக்கு. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும். நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு உறுதியான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. உங்களது உறவுகள் எல்லாமே இன்னைக்கு நல்ல வலுப்பெறுங்க. உங்களது சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், உங்களது தாய் தந்தையராக இருக்கலாம், வாழ்க்கை துணையாக இருக்கலாம், உங்களது உடன் பிறந்தவர்கள் என அனைவருமே இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு உறவு மேம்படக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு இருப்பாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் இருப்பதுதான் அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையாக உங்களுக்கு தோன்றும். எனவே இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது அன்புக்கு இனியவருக்கும் அதே உணர்வுகள் இருக்கும் என்பதால் காதல் வாழ்க்கையானது மிக மிக இனிமையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க கிரியேட்டிவா இன்னைக்கு உங்க திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. கிரியேட்டிவ் சம்பந்தமான துறையில நீங்க கிங்கு அப்படின்னா இன்னைக்கு உங்களுடைய திறமைகள் மற்றவர்களுக்கு புரிந்து வந்து இன்றைய தினம் நீங்கள் மிக மிக சிறப்பான நல்ல பாராட்டுகளை பெறக்கூடிய யோகம் இருக்கு. எதிர்பாராத வெகுமதிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு அந்த திறமைகள் மூலமாக கிடைக்கும் நண்பர்களே. எனவே கிரியேட்டிவான கலை நயமிக்க செயல்பாடுகளில் ஈடுபடுறவங்க உங்களுடைய திறமைகளை இன்றைய தினம் முழுமையாக வெளிப்படுத்த முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் அனைத்து காரியங்களும் முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. நீங்கள் செய்ய வேண்டியது அதுதான், மற்றதை அதுவே பார்த்துக்கும். இன்றைய தினம் உண்மையிலேயே நீங்க பலன் பெறணும் அப்படின்னு விரும்புனீங்க அப்படின்னா மற்றவங்க யோசனைகளையும் நீங்கள் கேட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியம். நான் தான் பெரிய ஆள், எனக்கு எல்லாமே தெரியும் நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களது திறமைகள் கண்டிப்பாக வீணாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு நல்ல வாய்ப்புகளை நீங்கள் கோட்டை விடுறீங்கன்னு அர்த்தம். ஸோ நீங்க உங்களுடைய திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த மற்றவர்கள் ஆலோசனையும் கேட்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. ஒரு சின்ன யோசனை உங்களுக்கு பெரிய அளவில் லாபத்தை தரும்ங்கிறத மறந்துடாதீங்க. இந்த தினம் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிக மிக இனிமையான ஒரு நாளாக அமையுங்க. உங்களது இல்லற வாழ்வை மிகச்சிறப்பாக நல்லறமாக அமையக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதன் மூலமாகவும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனல் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஜோதிட வழிகாட்டுதல்கள் நமது பொதுவான rasi palangal வாயிலாக உங்களுக்கு ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமா தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நமது வீடியோ எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு எதுவாக நல்ல வாய்ப்பாக அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் நமது மீனம் டுடே rasi palan சேனலுக்கு அழுத்தி விடுங்க.
எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சப்போர்ட்டாகவும் அது அமையும் நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் உங்க மனசு போல வெள்ளை நிறத்தை இன்றைய தினம் பயன்படுத்துங்கள். அது லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ, உங்களுக்கு வேலையே இது வரைக்கும் செட் ஆகல, நல்ல வேலை கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கான நாள் இது. நீங்கள் புதிய வேலைவாய்ப்பு சம்பந்தமான முயற்சிகளை நீங்க ஈடுபடுங்க. எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்கு. வியாபாரத்துல வியாபாரிகளும் சில மாற்றங்களை செய்வதன் மூலமாக, தயங்காமல் மாற்றங்களை செய்வதன் மூலமாக நல்ல பலன்களை பெறுவீர்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது நெருக்கமானவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் உண்டு. உங்களின் பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படின்றத உங்களது நெருக்கமானவர்கள் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கும் என்பதால் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு பொன்னான நாளாக இன்றைய தினம் அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மேன்மை நிறைந்த மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல புதிய புதிய முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அனுபவமே மிகச்சிறந்த ஆசான் என்பதால் அதை நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் கால்நடை விவசாயம் தொடர்பான பணியில் இருக்கிறவங்க நல்ல லாபகரமான சூழ்நிலையில், அதிலும் உங்களது கால்நடை தொடர்பான நல்ல ஒரு லாபகரமான பணிகள் இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதற்காக இன்றைய தினம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உங்களது கால்நடைகள் மூலமாக நீங்கள் நல்ல லாபத்தை பெற முடியும். மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக உங்களுக்கு இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்துல மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்க கூட பகிர்ந்துக்கலாம். முக்கியமாக நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறுங்க. ஸோ நமது அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். மீண்டும் நாளைய தின வியாழக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதிங்கிற புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.